ஏய், எவ்வளோ நேரம்டா இருக்குது கம்யூனிட்டி? நானும் வந்திருந்து டெய்லி இப்படியே நின்றுட்டு நின்றுட்டு போகிறேன். வரேன் ஒன்று வரேன்னு சொல்லணும், இல்லை வரலேன்னு சொல்லணும். சும்மா அதை விட்டுட்டு வரேன் வரேன்ட்டு வரவும் மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஏங்க நான் வந்துட்டேங்க, நீங்க யாரங்க போய் கேட்டுட்டு இருக்கீங்க?
ஏய் யாரா தம்பி நீ?
தம்பியா?
சரி யாருப்பா?
யாருப்பா? ஒரு நண்பன். ஓகே, இது கூட ஓகே. தம்பின்னு சொல்லலாம். எவ்வளோ உங்களோட ஹைட்டா இருக்கு, என்ன போய் தம்பின்றீங்க?
இப்போ நானும் இது மேலே நின்றுட்டேன், நானும் ஹைட்டாக தான் இருப்பேன்.
நான் மேல நிற்கிறேன், நான் மேலனா உங்களோட ஹைட்டா இருக்கேன்ல, என்னங்க நீங்க?
சரி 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 அண்ணே வாங்கண்ணே, சொல்லுங்க.
ஓகே, அங்கேருந்து பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்தீங்க.
எங்கள் ஃபோனை கட் பண்ணிக்கிறேன் முத.
அதை கட் பண்ணுங்க. அப்புறம் நான் பேசலாம் கேட்டு சண்டைக்கு வந்துடுவோம். உங்க லவரா?
இல்லைங்க, இல்லை, அது யாரும் இருந்தால் உங்களுக்கு என்ன?
ஃப்ரெண்டா? அப்புறம் யாரு தாங்க? சரி விடுங்க, அது யாரோ இருந்துட்டு போறாங்க.
ஆ சொல்லுங்கள்.
சரி, நான் அங்கேருந்து தூரத்துலேருந்து பார்த்தேன், ரொம்ப அழகா மங்களகரமா இருந்தீங்க.
ம்
சரி, உங்களை பார்த்துட்டு அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தாங்க, வந்தா கத்திக்கிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க, அதை ஏங்க நீங்கள் கேட்குறீங்க?
ம் ஆ சரி, கேட்கல விட்டுருங்க.
ஆ
இந்த கழுத்துல போடுறீங்களா தங்கமா? அது நல்லா பல பல பலன்னு இருக்கு.
தங்கம் போட்டால் இந்த ஊர் தஞ்சாவூரில் வாழ முடியுமா?
அப்படியா? ஏன் ஏன் அந்த ஊர் நல்லவங்களாம் இல்லையா?
அறுத்துட்டு போயிட மாட்டாங்க.
தஞ்சாவூர் நல்லவங்க இருக்காங்களா?
இருக்காங்க, அந்த அளவுக்கு கெட்டவங்களும் இருக்காங்களே.
ஓ ஓகே, ஒரு இடத்துல நல்லவங்க இருந்தால் கெட்டவங்களும் இருக்க தான் செய்வாங்க.
தங்கம்லாம் எங்கேயாவது வெளியே கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு எங்கேயாவது போனால் மட்டும் தான் போடுவேன்.
ஆ ஓகேங்க. உங்களோட நேம் என்னங்க தெரிஞ்சுக்கலாமா?
மற்றபடி
சொல்லுவீங்களா?
நமிதா.
நமிதாவா?
ஆ ஆமாங்க.
நமிதாவா? மச்சான் சொல்லுங்க ஒரு தடவை மச்சான். ஏங்க சொல்லுங்க.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஏங்க நீங்கள் யாரும் சொல்லவே இல்லையே முத.
ஏங்க நமிதான் பேர் வச்சா? என்னோட பேர் வந்து ஜெட்ராங்க. நான் ஒரு யூடியூபர், நான் வந்து ஒரு சினிமா வருங்கால சினிமா இயக்குனர், சினிமா நடிகர் அப்படின்னு என்ன வேணாலும் வச்சுக்கிங்க.
கங்க்ராட்ஸ், வாழ்த்துக்கள்ங்க. ஆ
இப்போ வந்து உங்களோட நமிதான்னு சொன்னாலே ஃபேன்ஸுக்கு வந்து மச்சான்னு சொன்னேன். ஏன்னா அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீங்க சொல்லுங்க மச்சான் அப்படின்னு சொல்லுங்க. என்னைய பார்த்தாலும் சொல்லுங்க.
இல்லைங்க வேண்டாங்க.
ஒரு நடிப்பா நினைச்சீங்க. அப்புறம் நமிதான்னு பேர் வச்சா அப்புறம் என்ன அது? நமிதா கோச்சிக்க மாட்டாங்களா இல்லையா?
அதுக்கு நான் எங்கள் ஆளுங்களை மச்சான்னு கூப்பிடுவேன். ஏய் சொல்கிறேன் மச்சான், என் பசங்க யாராவது இருந்தால் சொல்லுவேன். யதார்த்தமாக இப்படி சொல்லுன்னா என்னால் எப்படி சொல்ல முடியும்?
ஹாய் மச்சான்ஸ் அப்படி சொல்லுங்க. ஏன் நமிதான்னு பேர் வச்சு சொல்லணும், சொல்லுங்க.
என்ன வேண்டாம். ஹாய் மச்சான்.
அங்க சொல்லுங்க ஹாய் மச்சான்ஸ்.
ஹாய் மச்சான்.
அவ்வளோதான் மேட்ரு முடிஞ்சிச்சு.
ம்
இப்போதான் நமிதானா அப்படிதான் இருக்கும். நமிதா மாதிரி அழகா தான் இருக்கீங்க.
ஏங்க அப்படிலாம் கிடையாது, சொல்லுங்கள்.
அதான் சரி ஓகேங்க. உங்க நமிதான் பேர் வச்சவங்க யாருங்க?
எங்கள் தலைவி
சூப்பர் பேர் வச்சிருக்காங்க தலைவி. தலைவி வந்து வாழ்த்துக்கள். ஆனா நமிதா இல்லையா?
இருந்தால் வாழ்த்துக்கள் சொல்லலாம். இல்லைங்க இறந்துட்டாங்க.
ஐயோ பாவங்க. அவங்களுக்கு இறுதி சடங்குக்கெல்லாம் போனீங்களா?
ஆமாம் போனோம், தஞ்சாவூரில் தான்.
போனீங்களா? என்ன ஊர்ல இருந்தாங்க அவங்க? இறுதி சடங்குனா எப்படி பண்ணுவாங்க? உங்க இறுதி சடங்குலாம் எப்படி பண்ணுவாங்க? thirunangai இறந்துட்டாங்களா அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல பண்ணுவாங்களா, இல்லை வந்து thirunangai அவங்களே சேர்ந்து பண்ணுவாங்களா?
இல்லை thirunangai சேர்ந்து பண்ணுவாங்க. அவங்க ஃபேமிலியோடு இருந்தாங்க, ஃபேமிலி சேர்ந்து தான் பண்ணுவாங்க.
ஆஹ் இப்போ அவங்க எங்க பண்ணாங்க? உங்களோட அம்மா குரு?
அது வந்து அவங்க ஃபேமிலியோட பண்ணாங்க.
ஆ
ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே தஞ்சாவூரில் அவங்க இருந்ததுனால தஞ்சாவூரில் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்னென்ன சடங்கு நாங்கள் செய்ய முடியுமோ எல்லா சடங்கும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியோட தூக்கிட்டு போனாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ அங்கே தூக்கிட்டு போய் அங்கே அடக்கம் பண்ணிட்டாங்க.
அங்கே அடக்கம் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே. நீங்கள் என்ன என்ன மாதிரி செய்வீங்க? உங்களோட சடங்குகள் என்ன மாதிரி இருக்கும்?
எங்களோட சடங்குனா அவங்களுக்கு நாங்கள் வளைவி உடச்சி வெள்ளைப்புடவை கட்டி, ஆமாம் அவங்க பொண்ணு, ஏன்னா அவங்களோட பொண்ணு நாங்கள்.
ஓ சரி, இறந்ததுக்கு அப்புறமும். ஓ ஆ ஓகே ஓகே.
அதாவது நம்ம அம்மா தான் நம்மளுக்கு கணவன், குரு எல்லாமே.
ம் ம்
ஸோ அவங்க தான் நம்மளுக்கு புருஷன்.
ம்
அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை.
ம்
ஸோ அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம புருஷன் இறந்துட்டா நம்ம என்னென்ன சடங்கு செய்வாங்களோ நம்மளுக்கு அதை அப்படியே எங்களுக்கு செய்வாங்க.
ம் ஓகே
அதனால் ஃபஸ்ட் நாள் அவங்க இறந்ததுக்கப்புறம் வெள்ளை புடவை கட்டி அந்த ஒரு பதினோரு நாள் இப்போ முப்பது நாள் அவங்க வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுக்கோங்க. வெள்ளை புடவையிலே வெளியில் வரக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சடங்கு செய்ய போது அடுத்த நாள் வந்து எங்களுக்கு வெள்ளை புடவைலாம் கலைச்சி எங்களுக்கு பட்டு புடவை கட்டி மறு மறு வீட்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்து பண்ணுவாங்க.
இது வந்து யார் வெள்ளை புடவை கட்டுவாங்க? வலையை உடைக்கிறது இப்போ இறந்தது யாரு?
அம்மா.
அம்மாவுக்கு யாரு பண்றவங்க அந்த மாதிரி வலையை உடைச்சுப்பாங்களா?
ஆமாம், எங் அவங்க பொண்ணுங்களுக்கு எங்களுக்கு உடைப்பாங்க வளவிலாம்.
உங்களுக்கு உடைப்பாங்க. ஓகே ஓகே, எனக்கு புரியல.
ஆமாம்
ஏன்னா ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்ற மாதிரி நினைச்சேன்.
ஆமாம், அம்மா ஒரு குருங்கிறது ஒரு ஹஸ்பண்ட் மாதிரி.
ஆ ஓகே. இப்போ நீங்க வந்து உங்க அம்மாவுக்காக நீங்க பண்ணுவீங்க.
இப்போ இல்லை, இப்போ அரவான் அரவான் இறந்துட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு முதல் நாள் நாங்கள் எப்படி ஆடம்பரமாக நம்ம ஒரு கல்யாண பொண்ணாக நாங்கள் அலங்கரிச்சுக்குவோம்.
ஆ போவீங்க. ஆமா. ஆ
அந்த மாதிரி அலங்கரிச்சுட்டு மறுநாள் அவங்க இறந்ததுக்கப்புறம் நாங்கள் எப்படி வெள்ளை புடவை கட்டிட்டு நாங்கள் வாயில கையில் அடிச்சுட்டு அழுகுறோம்.
ம் ஆமா, அந்த மாதிரி இந்த தாய் இறந்துட்டாங்களோ இதுல கூட.
ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு. ஆமாம், அரவான் மாதிரி தான் நம்ம குருவும்.
Okay okay.
சரிங்களா? அவங்களுக்கு அந்த மாதிரி செய்கிறது தான் எங்களுக்கு ஒரு சடங்கு.
அந்த சடங்குனா இப்போ இறந்துட்டாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் எத்தனை நாள் நீங்க இருப்பீங்க? அது திருப்பி சொல்லுங்க இன்னொரு டைம்.
அது நாங்கள் பத்து நாள் இருக்கலாம், முப்பது நாள் இருக்கலாம், நாற்பது நாள் இருக்கலாம்.
பண்ணிட்டு அது வரைக்கும் நீங்க வெளில வர மாட்டீங்க.
வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது.
அதுக்கப்புறம் ஏதாவது கருமாதி அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, அது மாதிரி இருக்கா?
ஆமாம், அந்த முப்பது நாள் அந்த கருமாதிங்கிற வர மாதிரி இதுதான் எங்களை வெளில வெளில வர வச்சு எங்களுக்கு அந்த வெள்ளை புடவைலாம் கையில் வளைவு உடச்சி எங்களுக்கு அந்த மறுநாள் வந்து அந்த பட்டு புடவை கட்டி அந்த சடங்கு சடங்கு சம்பிரதாயம்லாம் பண்ணி எங்களை வெளில அனுப்புவாங்க.
ஆ அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய மாதிரி ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடலாம், பிரச்சனை இல்லை.
நார்மலாக இல்லை,
ஓகே, இப்படி ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டதே இல்லை, இப்போ தான் கேள்விப்படுறேன்.
கண்டிப்பாக.
ஓகேங்க, உங்களுக்குள்ள இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்க. ஏன்னா ஒரு தாயத்து.
ஏன்னா ஒரு நம்ம ஒரு பெத்த தாய் கூட நாங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டோம். சரிங்களா? நம்ம வளர்த்த தாய் வந்து நம்மளுக்கு குருவாக இருக்கட்டும், ஒரு கணவராக இருக்கட்டும், எல்லாமே அவங்க தான் நம்மளுக்கு. ஸோ அவங்களுக்காக நம்ம இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அது செஞ்சால் நம்மளுக்கு பின்னாடி வர பின்னாடி வருங்காலத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கும். அவங்க நம்ம கூடயே இருக்க மாதிரி இருக்கும். அது கூடயே இருக்கிறதுனா நம்ம கடைசி வரைக்கும் இவங்களுக்கு நம்ம வளைவு அடிச்சிருக்கோம், நம்ம அம்மாவாக இருந்து நம்ம நல்லது கெட்டது பின்னாடி இருந்து பார்ப்பாங்க, வானத்துலேருந்து பார்ப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சம்பிரதாயம்லாம் இருக்குது.
சரி ஓகே, வானத்திலேருந்து பார்த்து உங்களை வந்து ஆசீர்வதிக்கட்டும்.
ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, எங்களுக்கு நல்ல வழியை காட்டுவாங்க.
காட்டுவாங்க, கண்டிப்பாக காட்டுவாங்க.
ம் ம் ம்
அடுத்து வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜவுளி கடைக்கு போகிறீங்க. நீங்கள் இப்போ ஜீன்ஸ் பேண்ட்டு இந்த மாதிரிலாம் போட்டுறீங்களா, இதனால கேட்குற அந்த கேள்வியை.
ம் ம் ம்
ஜவுளி கடைக்கு போகிறீங்க, அந்த ஜவுளி கடையில் வந்து மென்ஸ் செக்ஷன் இருக்கும், லேடிஸ் செக்ஷன் இருக்கும்.
ம்
நீங்கள் லேடிஸ் செக்ஷனில் போய் அந்த பேண்ட் வாங்கி போடுவீங்களா, ஜென்ஸ் செக்ஷனில் போய் போடுவீங்களா? ஏன்னா பேண்ட் வந்து இப்போ எனக்கெல்லாம் லேடிஸ் இப்போ போட்டோன்னா செட் ஆகாது.
ஏங்க ம்
என் ஹைட்டாக இருக்கும்ல, என் ஹைட்டுக்கே ஃபஸ்ட்டு கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
ம்
உங்களுக்கு எப்படிங்கிறேன், அதனால கேட்குறேன்.
ஏங்க நாங்கள் ஏன் மென் செக்ஷன் போகணும்? லேடிஸ் செக்ஷனில் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குமா?
செட் ஆகுமா? கரெக்டாக இருக்குமா உங்களுக்கு பேண்ட்டு?
ஏங்க கண்டிப்பாக செட் ஆகுங்க.
பேண்ட்டுக்காக சொல்கிறேன், ஏன்னா உங்க இடுப்பும் அவங்க இடுப்பும் வித்தியாசம் இருக்கும்ல, உண்மையான பெண்ணுக்கும்.
இடுப்பில் என்னங்க இடுப்பு?
ஆ
உங்களுக்கு முப்பத்தி எட்டுனா எனக்கு நாற்பது, அவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டுனா எங்களுக்கு அது மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றபடி ஒவ்வொருத்தவங்களும் வெரைட்டி அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ
நாங்கள் லேடிஸ் செக்ஷனில் தான் இருக்கோம்.
இப்போ நீங்கள் போட்டிருக்க எல்லாமே லேடிஸ் செக்ஷனில் உள்ளதான் வாங்கி போட்டிருக்கீங்க.
ஆமாம், இத்தனைக்கும் நான் கடையெல்லாம் போய் எடுக்க மாட்டோம்.
ஆனால் பார்க்கறது ஆ பாருடா, ஏன் Only online purchasing.
மீஷோ, ஃப்ளிப்கார்டு, அமேசான் அந்த மாதிரி தான் போயிருக்கோம். ஏன்னா அங்கே தாங்க ரேட் கம்மியாக இருக்குது.
ஓகே,
எங்களோட பட்ஜெட்ஸ்குள்ளே அது முடிஞ்சிடும், பார்க்க கிராண்டாகவும் இருக்கும்.
ஓகே, நல்லா தான் கிராண்டாக தான் இருக்கீங்க.
நல்லாயிருக்கும். ஏங்க சும்மா ஒரு டிஷர்ட் ம் ம்
ரொம்ப அழகாக தாங்க இருக்கீங்க. பாருங்க, சுற்றி பார்த்தா எவ்வளோ அழகா திரும்ப இருக்கீங்க. எத்தனை பசங்களை ஏமாத்துறீங்க?
அப்போல்லாம் கிடையாதுங்க.
எந்த வந்துருங்க, எனக்கு எந்த இடத்தையும் விட்டுருங்க. எந்த ஏமாத்த இவ்வளோ அழகா இருந்தும் எந்த பசங்களும் உங்கள்ட்ட ஏமாறலையா?
சரி சரி சொல்லுங்கள். நான் நிறைய பேர்ட்ட ஏமாந்துட்டேங்க.
நீங்க தான் ஏமாந்துறீங்க, பாவங்க.
ஏமாந்துருக்கேன்.
சரி, பொண்ணுங்கன்னா பொண்ணுங்கிட்ட பசங்க ஏமாறுறாங்கன்னு சொல்றாங்க, உங்ககிட்ட நீங்க எங்கே ஏமாறுறன்றீங்க.
ஆமாம், நாங்களும் எங்களுக்கு லவ் தாட்லாம் இருக்கும்ல.
எத்தனை பேர்த்த லவ் பண்ணிருப்பீங்க?
ஒரு ரெண்டு பேர் லவ் பண்ணேங்க.
ஆ, அப்புறம்
ஒரு ஒருத்தவங்க வந்து நான் ஒரு ஃபீல்டில் இருக்கும்போது அந் பையனாக இருக்கும்போது ஒரு லவ் பண்ணோம்.
ஆ ஓகே.
இப்போ இந்த மாதிரி மாறினதுக்கப்புறம் ஒரு பையன் லவ் பண்ணோம்.
என்ன சொன்னாங்க ரெண்டு பேருமே?
அப்போ அந்த பையன் வந்து அவங்க ஃபேமிலி இஷ்யூஸ்னால நான் இது மாதிரி மாறிட்டதுனால அவன் என்னை வேணான்ட்டு போயிட்டான்.
வேணான்ட்டு போயிட்டாரா? சரி, மாறாம இருந்தா மட்டும் வாழ்ந்துருப்பாரு உங்க கூட?
இருந்திருப்பான்.
ஆ, அது என்னங்க மாறினதுக்கு அப்புறம் வேணான்றாங்க, மாற மாறாம இருந்தா இருந்திருப்பாருன்றீங்க. எப்படி பையனா இருக்கும்போது எப்படி வாழ்வார் உங்க கூட?
அதுதாங்க எல்ஜிபிடி கியூனா.
ஓ
சரிங்க, எல்ஜிபிடி கியூவில் கே, பைசெக்ஷுவல்,
ஆ ஓ அப்போ உங்களுக்கு நீங்க மாறினது அவருக்கு பிடிக்கல, அவர் வந்து மாறாம இருந்தாலும் வாழ்ந்துருப்பார் போல.
இது மாதிரி. ஸோ ஆமாம்,
சரி ஓகே. இது இப்போ நீங்க மாறினதுக்கு அப்புறம் ஒருத்தர் லவ் பண்ணீங்களா, அவர் என்ன பண்ணாரு?
அந்த கதையாங்க நீங்கள் கேட்குறீங்க, அதெல்லாம் வேண்டாங்க.
அந்த கதையை சொல்லுங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்ல, கேட்டு தெரிஞ்சுப்போம். அழுவுறீங்களா?
இல்லை அளவுலாம் இல்லை,
சரி, அப்புறம் கீழே குனிறீங்க, வெக்கப்படுறீங்களா?
நெக்லாம் இல்லை, சொன்னால் அழுதுருவேன்.
ஆ சரி விடுங்க சார், சொல்ல வேணாம். ஏன்பா பாவம் உண்மையான லவ் வச்சிருக்காங்க, ஏன்ப்பா இப்படி ஏமாத்திட்டு போனேன்? சரி விடுங்க, அவர் ஃபீல் பண்ணுவார், அவரு ஃபீல் பண்ணுவார். இந்த மாதிரி ஒரு அற்புதமான அழகான அன்பை மிஸ் பண்ணிட்டோமேனு அவர் ஃபீல் பண்ணுவார். நீங்க அழுவாதீங்க, ஐயோ அழுவாதீங்க. சரி வேற வேற மேட்ரு போவோம், வேற போவாங்க. சரி ஹோட்டல் கடைக்கு போறீங்க.
சரி கேளுங்க.
இப்ப ஹோட்டல் கடைக்கு போறீங்க, போய் அங்கே சாப்பிட போறீங்க.
ம்
சாப்பிடும்போது உங்ககிட்ட காசு இருக்கா, நீங்களாம் என்ன இந்த ஹோட்டல் வர அப்படிலாம் கேட்டிருக்காங்களா?
இல்லை, அந்த அளவுக்கு நாங்கள் நடந்துக்க மாட்டோம்.
ஆ ஆ ஓகே.
டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் பீப்புளை பற்றி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தனி மரியாதை இருக்குது நாலு பேருக்கு.
ஆ ம் Okay okay.
சரிங்களா? நாங்கள் வந்தால் எங்களுக்கு தனியாக ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து அக்கா வாங்கக்கா.
ஓ ஓகே.
ஏன்னா நாங்கள் மற்றவங்க சாப்பிட்றது நாங்கள் அதிகமாகவும் சாப்பிடுவோம், ஒரு கேங்காக வந்து சாப்பிடுவோம்.
ஆ ஓ ஹோட்டல்களில் அவங்களுக்கு வருமானம் வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னுரிமை தராங்க, பரவாயில்லையே.
வருமானம் வரதுக்கோ இல்லையோ, நாங்கள் வந்தால் அந்த ஒரு கடைக்கு அவங்க சோர்ந்து போய் அந்த கடையில் சிக்கன் ரைஸாக போட்டாலும் சரி, ஒரு தோசை சுட்டாலும் சரி, மாதம் வந்து ஒரு ஹீட்டில் நெருப்பில் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ம் ஆ
நாங்கள் வந்து ஒரு குதூகலமாகிட்டு ஒரு சந்தோஷம் சந்தோஷமாக இருப்பாங்க. எங்களுக்கு கரெக்டாக அவங்க மூஞ்சி பிரைட்டாக இருக்கும், ஒரு பல்பு எரிஞ்ச மாதிரி இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ஆ
பேசுவாங்க, அக்கா என்னக்கா வேணும், இது பண்ணவா அது பண்ணவா. அங்கே ஒரு லேடிஸ் இருந்தா அக்கா சட்னி சாம்பார் ஊற்றுவா, உங்களுக்கு ஏதாவது வேணுமாக்கா, அக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்கக்கா, அக்கா உங்கள் ட்ரெஸ் நல்லா இருக்கா.
உண்மையில அழகா தாங்க இருக்கீங்க.
என்ன சொல்லலைங்க, என் கூட வரவங்களையும் சொல்லுவாங்க.
ஆ சரி, அவங்களும் அழகா தான் இருப்பாங்க போல.
கண்டிப்பாக.
ஆ ஓகே. எவ்வளோ பில்லு வரும் கடைசியா? சரி எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னா இது வரைக்கும் அதிகபட்சம் பில்லு எவ்வளோ கொடுக்குறீங்க ஹோட்டலில்?
நான் இப்போ ரீசெண்டாக என் பர்த்டே கொடுத்தேன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா.
ஆ ஆமாம், அவங்க உங்களுக்கு ஃபங்க்ஷன் தான், என்னையும் கூப்பிடுங்க, நானும் வந்து சாப்பிட்டுக்கிறேன். இவ்வளோ இவ்வளோ பில்லுனா என்னென்ன சாப்பிட்ருப்பான்னு தெரியுது.
இல்லை இல்லை ஹோட்டல் வே வேலன்ஸில் ஒரு பார்ட்டி வச்சுருந்தோம்.
அப்படியா?
ம் பர்த்டே கண்டிப்பாக வாங்க.
என்னையும் கூப்பிடுங்க அடுத்த ஃபங்க்ஷனுக்கு, நானும் வரேங்க, கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேங்க. நான்வெஜ் தானேங்க?
சரி வாங்க. ஆமாம், இல்லை நான்வெஜ் இல்லை, உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ சாப்பிடுங்க.
ஓகே, அப்போ நான் நான்வெஜ்ஜே சாப்பிட்டுக்கிறேங்க.
சரிங்க.
சரி ஓகேங்க. இது அடுத்த கேள்விக்கு போமாங்க.
ம் போகலாங்க.
உங்களுடைய சொந்த பந்தம், உங்க கூட படிச்சவங்க, அந்த மாதிரி யாராவது உங்களுடைய உங்களை வந்து கல்யாணத்துக்கோ காது குத்துக்கோ ஏதோ இன்வைட் பண்றாங்க, இன்வைட் பண்ணா அழைப்புதல் கொடுத்து வர சொல்றாங்க, நீங்க போயிருக்கீங்களா?
ஆ. ம். ம்.
இல்ல வர சொல்லியிருக்காங்களா? சொல்லாம யாராவது வேணான்னு இருக்காங்களா? அதெல்லாம் சொல்லுவாங்க
இல்லை, நான் ஸ்கூல் படித்த பசங்க எல்லாமே இப்போ ரீசனாக பார்த்துட்டு அவங்களுக்கு கல்யாணம், அவங்களுக்கே கல்யாணம் எல்லாமே கூப்பிடுவாங்க.
பசங்களுக்கு. உங்களை கூப்பிட்டாங்களா?
நானும் போயிருக்கேன்.
போனீங்களா? போயிட்டு என்ன பண்ணீங்க? ஆய் மச்சான் தோள் மேல பொண்ணு இருக்கும்போது கை போடுவீங்களா?
இல்லை, நான் வந்து கல்யாணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு பத்திரிக்கை வைப்பாங்க.
ஆ
நான் அப்பயும் எனக்கு பத்திரிக்கை வைக்கும்போது கேட்பேன், டேய் நான் வந்தால் ஏதாவது சொல்லி நினச்சிக்க போகிறாங்கடா அக்கம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ்லாம், உன்னை கூப்பிட்றது நான், என் கூட படித்தவன் நீனு, என் பொண்டாட்டிட்ட சொல்லியிருக்கேன் நான் இருக்கேன் வா அப்படின்னு.
ம் ஆ ஆ
ஆனால் நாங்கள் உள்ளே போனதுக்கப்புறமே எனக்கு மரியாதை வேறு மாதிரி கிடைக்கும், சரிங்களா?
ஓகே.
நான் பயந்து பயந்துட்டு உள்ளே போவேன். ஒரு கிஃப்ட்டாக இருக்கட்டும், ஒரு புக்கேவாக இருக்கட்டும், நான் எடுத்து உள்ளே போனால், ஒரு மொய் கவர் எடுத்து போனால் உள்ளே போனால் கூட பயந்து பயந்துட்டு போவேன். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் உட்காந்தா கூட எஞ்சி நிற்பாங்க. ஏன் இங்கே பாரு, இவ ட்ரெஸ்ஸை பாருடி, இவ சாரி பாருடி, நகையை பாருடி.
அழகா இருக்குன்னு எழுச்சி நிற்பாங்களா இல்லை வந்து வேற மாதிரி இருக்குன்னு நினைச்சீங்க?
இல்லை, அவங்க யோசிக்கிற தாட்டே வேறு மாதிரி இருக்கும், சரிங்களா?
ஆ
அவள் காஸ்டியூமை பாரு, எப்படி பண்ணிட்டு வந்திருக்காங்க பாரு, இவ லிப்ஸ்டிக் போட்டு வந்திருக்கா பாரு, மேக்கப் பாரு, எங்களை வர்ணிப்பாங்களே தவிர அந்த மாதிரி தப்பாலாம் பேச.
உங்களுக்கு இழிவுபடுத்தினது இல்லை. ஆ okay okay.
So அந்த மாதிரி நிறையா போயிருக்கேன். போயிட்டு போய் வச்சுட்டு இருந்திருக்கேன். ஆனால் சாப்பிடாம மட்டும் வந்துடுவேன்.
சாப்பிட முடியும். ஏன் சாப்பிட வேண்டியனே?
ஆஹ. ஏன்னா இப்போ நாங்கள் சாப்பிட போகும்போது ஒரு கேட்ரிங் பசங்களாக இருக்கட்டும், இல்லை எங்களுக்கு ஏற்றாப்புல உட்காந்து சாப்பிட்றவங்க இருக்கட்டும், சாப்பிடும்போது குனிஞ்ச மாதிரி ஒரு மாதிரி பார்ப்பாங்க, பேசுவாங்க அக்கம் பக்கத்தில்.
உங்களே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆ Okay okay.
ஆ அது எங்களுக்கு அந்த இடத்துல சாப்பிட தோணவே தோணாது. ஆமாம், அப்போ கல்யாணத்தில் ஃபோட்டோ பிடிக்கிறோமா, ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டை அடிச்சிருக்கோமா, அப்போ எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ம் ஆ சரி சரி ஓகேங்க.
ஆனால் சாப்பிட மட்டும் மாட்டோம். ஆனால் வீட்டில் வந்து தான் சாப்பிடுவோம்.
ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ கேள்விகள்லாம் சொன்னதுக்கு.
தேங்க்ஸ்ங்க. ம்.
நீங்கள் இப்போ என்ன வேலை செய்கிறீங்க அதை மட்டும் கடைசியாக சொல்லிவிடுங்க. ம்
நான் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ என்ன தெரியும்? நான் எங்க இப்போதாங்க வந்து பார்த்தேன் உங்களுக்கு, எனக்கு எப்படி தெரியும்?
நான் எங் எதுக்கு நிற்கிறேன்னு தெரியுது, பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
ஓ ஏங்க வேற ஏதாவது நல்ல வேலைக்கு போகலாம்ல?
ட்ரை பண்ணிட்டு தாங்க இருக்கேன்.
ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் இப்போ தான் ஐஓபிஆர்சியில் டைலரிங் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன்.
ஓகே
அதுக்கு லோன் அப்ளை பண்ணியிருக்கேன்.
ஓகே. கூடிய சீக்கிரம் அந்த லோன் வாங்கி கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு கடை வச்சுட்டு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
ஜென்ஸுக்கெல்லாம் தப்பீங்களா?
இல்லை, ஒன்லி ஃபீமேல்ஸ் தான்.
சரி, ஃபீமேல்ஸ் மட்டும்தான்.
ஆமாங்க.
சரி, வீட்டில் எங்கள் வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் கூப்பிட்டு வரேன், நல்லா துணி தைச்சு கொடுங்க.
கண்டிப்பாங்க.
சொல்லுங்கள், கடை வச்சு ஓப்பன் பண்ணும்போது சொல்லுங்கள். நாங்கள் வந்து எங்களுடைய சேனலில் உங்கள் கடையை வந்து ப்ரொமோட் பண்ணுறோம்.
ம். கண்டிப்பாக.
ஓகேங்க, பாய்.
தேங்க்ஸ்ங்க, தேங்க்ஸ்ங்க.
ஓகேங்க, ஓகே.
பாய்.